வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
வாஸ்து ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ இந்த கன்னி மூலை வாஸ்து குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. கன்னி மூலையில் என்ன வைக்கலாம் வைக்கக்கூடாது இப்படி ஒரு சந்தேகம் இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
பொதுவாம்மா கன்னி மூலை அப்படின்னாலே அதை நம்மளுடைய வழக்கில் தென்மேற்கு மூலை என்று சொல்லக்கூடிய நிருதி மூலை அப்படின்னு தான் நம்ம அதை சொல்கிறோம். பொதுவாக இந்த நிருதி மூலை அப்படின்றது ராகு என்ற அரக்கன் வாழக்கூடிய ஒரு மூலை. அப்போ இந்த இடத்துல ராகுவிற்குரிய குணங்கள் இருக்கும் பொழுது அது நன்மையையும், ராகுவிற்கு எதிரான குணங்கள் இருக்கும் பொழுது தீமையையும் அது கட்டாயமாக உருவாக்கும். பொதுவா ராகு என்பவர் யாருக்கெல்லாம் நன்மையை செய்வார் அப்படின்னா சுக்கிர காரகத்தில் அனைத்திற்குமே நன்மை செய்வார். சுக்கிர காரகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தாம்பத்தியம் என்பது சுக்கிர காரகத்திற்கு உரியது. பொன் பொருள் நகை என்பது சுக்கிர காரகத்திற்கு உரியது. அதே போல சேமித்து நாம ஒரு இடத்துல புதையல் போல வைக்கக்கூடிய இடம் என்பது சுக்கிரனுக்கு உரியது. இந்த செயலுக்கு எல்லாம் தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய மூலை உகந்த மூலையாகவே இருக்கும். அப்போ இந்த மூலையில இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் எந்த விதமான தடையும் வராது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த ராகுவிற்கு பரம்பரை எதிரியாக இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான் தான். இந்த குரு பகவான் அப்படின்னா யாருன்னா இவர் ஒரு தெய்வத்தின் அதிபதி, தெய்வ தன்மைக்கு அதிபதி. அதே போல பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு அதிபதி, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு இவர் அதிபதி. அப்போ இந்த ராகு என்பவர் நாத்திகன், குரு என்பவர் ஆஸ்திகன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு ஒரு எதிரியோடைய இடத்துல ஒரு வலுவற்ற ஒரு ஆன்மீகத்தன்மையை புகுத்தும் பொழுது அங்க பிரச்சனை அதிகமாகும். ஏன்னா ராகு அசுரர், குரு பகவான் தேவர். என்னைக்குமே அசுரர்கள் உடல் பலம் மிக்கவர்கள். குரு பகவான் பார்த்தீங்கன்னா அறிவு பலம் இருக்கும், உடல் பலம் இருக்காது. அப்போ உடல் பலம் உள்ள ஒரு கூட்டத்துக்கு நடுவுல அறிவு பலம் மிக்க ஒருத்தரால என்ன பண்ண முடியாதுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா அது நீச்சமாகிடும். அப்போ ஒருவருடைய வீட்டுல தென்மேற்குல எக்காரணத்தை முன்னிட்டும் பூஜை அறை என்பதை என்ன பண்ணக்கூடாது, வைக்கவே கூடாது. யாருடைய வீட்டிலெல்லாம் பூஜை அறை இருக்கிறதோ அவ்வீட்டில் கட்டாயமா அந்த கணவனுக்கு ஆயுளை அது குறைப்பதற்கான வாய்ப்புகள், அறுவை சிகிச்சை நடைபெறக்கூடிய வாய்ப்புகள், இரட்டை திருமணங்கள், குறிப்பாக ஜாதி விட்டு ஜாதி ஏற்படக்கூடிய கலப்பு திருமணங்களை அது அதிகப்படுத்தும். அதே போன்று கேன்சர், எலும்பு தேய்மானம் போன்ற நோய்களை அது அதிகப்படியாக உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் கன்னிமூலை என்பது நமக்கு இரவு நேரத்தில் மறைமுகமாகவும் செல்வத்திற்கு சிறப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு மூலை. ஆனால் இறை வழிபாட்டிற்கும் இறைவன் தங்குமிடத்திற்கும் உரிய மூலை இல்லை. அதே போன்று இந்த தென்மேற்கு மூலை என்ற அசுர மூலைகளை எப்பொழுதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா காலியிடம் விட மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் அசுரர்களுடைய ஆளுமே என்ன பண்ணணும், இருக்கக்கூடாதுன்றதால தென்மேற்குல காலியிடம் விட மாட்டாங்க. அதே போல தெற்கு மேற்குல ரோடு இருந்தாலும் இது கன்னி மூலை வலுத்த இடம்தான். அப்போ உங்க வீட்டுல இந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருந்தாலே அங்க ஒரு நாத்தீகன் இருப்பார் அப்படின்றது அர்த்தம். உங்க வீட்டுல நாத்திகத்தன்மையில ஒருத்தர் பேசுறாங்கன்னாலே, அந்த வீட்டு தலைவன் குறிப்பா பேசுறாருனாலே, வீட்டுக்கு வரலன்னாலே, வீட்டை விட்டு தனியாக விலகி இருக்காருனாலே அங்கே தென்மேற்குல கண்டிப்பாக பூஜை அறை இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்க போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகிறாங்கன்னாலே தென்மேற்குல பூஜை அறை இருக்கும். ஆகையினால் தென்மேற்கில் பூஜை அறை இல்லாமல் வேறு சரியான வாஸ்து பலமுள்ள ஒரு இடத்தில் அமைத்து கொண்டு தென்மேற்குல படுக்கை அறை, பொருள் வைக்கிற அறை, இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கன்னி மூலை உங்களுக்கு நலன் தருமா.
வேற என்ன விஷயங்கள் சார் கன்னி மூலையால நமக்கு பாதிப்பு தரக்கூடிய விஷயம் அப்படின்னா குறிப்பா என்னவா இருக்கும்?
பொதுவாக கன்னி மூலையில் எப்பொழுதுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா கழிவறை வரவே கூடாதுமா. இது வந்து கண்டிப்பாக வந்து உயிரையும் பறிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றது. அதனால கன்னி மூலையில் எக்காரணத்தை முன்னிட்டும் கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ போர்வெல்லோ இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வாழக்கூடிய தலைமுறை தலைமுறையாக உருவாக்கக்கூடிய ஆண்களுக்கு அது மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும்.
சார், இப்போ நீங்கள் கன்னி மூலையில பூஜை அறை வைக்கக்கூடாது, பாதிப்பு கொடுக்குன்னு சொல்லிட்டீங்க. வேற எந்த இடத்துல வைக்கலாம்?
பொதுவாமா பூஜை அறை அப்படின்றத யாரு குறிக்கிறார் அப்படின்னா குரு பகவான் குறிக்கிறார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையை வீட்டினுடைய வரவேற்பறை என்று சொல்லக்கூடிய இடத்தில் வடமேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கியும், அல்லது வீட்டினுடைய வடமேற்கு திசையில அறை இருக்குன்னா அந்த இடத்துல பூஜை அறையை வைப்பதும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த சமையல் அறை என்று சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் நீங்கள் பூஜை அறையை அமைத்து கொள்வது மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்தவரையில் பூஜை அறை அப்படின்றது மூன்று இடம்தான். அது வீட்டினுடைய வரவேற்பறை, வீட்டினுடைய சமையலறை. உங்களுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக அறை வேணும் அப்படின்னா வீட்டினுடைய வடமேற்கு பகுதியை அறையாக அமைத்து கொள்ளலாம். அல்லது வீட்டினுடைய வடக்கு மத்தியில் உங்களால் அறையாக அமைக்க முடியும்னா தாராளமாக பூஜை அறை அமைத்துக் கொள்ளலாம். இந்த பூஜை அறையிலேயே ஒரு சிறு விஷயம் என்னன்னா அதற்கு பின்னால் கழிவறை இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது.
கழிவறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொல்லைப்புறம் தனி இல்லங்கள்ல வந்துடும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது செடிகளுக்கு ஊற்றக்கூடிய கழிவு நீர் அந்த செவரு வழியா ஓரமா போகுது அப்படின்னா நம்ம உள்பக்கம் பூஜை அறை இருந்தா அது வாஸ்து ரீதியாக எப்படி?
அதாவதுமா இப்போ வந்து வீட்டுக்குள்ள கழிவறை வைப்பது அப்படின்றதே வந்து எந்தவித சாஸ்திரத்திலும் என்ன பண்ணப்படலைன்னா சொல்லப்படலை. குறிப்பாக வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டுக்குள்ள கழிவறை இருப்பதையே நமக்கு வந்து முழுமையாக இல்லைன்னு தான் மறுக்கிறோம். ஆனால் கால சூழலால் அது என்ன பண்ணுதுன்னா மாற்றத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல நமக்குன்னு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடத்திலாவது எதிர்மறையை தரக்கூடிய கழிவறையை வைக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ பூஜை அறையினுடைய எந்த ஒரு சுவருமே பின்பக்கம் பக்கவாட்டில் கழிவறை இருக்கக்கூடிய அமைப்பை தொட்டு இருக்கவே கூடாது. அவ்வாறு இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்களினுடைய பலன்கள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பலிதம் ஏற்படும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆகையினால நீங்க ஒரு ஹால்லையோ ஒரு கிச்சன்லேயோ வைக்கும் பொழுது அதனுடைய பலன் வந்து மிகப்பெரிய அளவு பிரம்மாண்டமா இருக்குமா. அதே போல பூஜையை வெளியில போகக்கூடிய அந்த பூச்செடி கழிவு நீரை பொறுத்தளவுல எந்த பிரச்சனையும் கிடையாதுமா, அது தாராளமாக போகலாம். ஆனா எதுல மிகப்பெரிய தவறு பண்ணக்கூடாதுன்னா கழிவறையை பூஜை அறையோடு ஒட்டி இணைக்கவே கூடாது. இது மிகப்பெரிய தவறு.
இந்த பூஜை அறை சொல்லும் பொழுது இன்னொரு சந்தேகம் சார். இப்போ பூஜை அறை அப்படின்னு ஒரு ரூமா இல்லாம ஹாலில் சில பேர் ஃபோட்டோஸாக மாட்டியிருப்பாங்க இல்லையா?
ம் ம்
இல்லைன்னா இப்போ ரெடிமேட் பூஜா ரூம்ஸ் அப்படின்னே கிடைக்குது, அதை வந்து வாங்கி நம்ம வாலில் வந்து ஃபிட் பண்ணுறாங்க.
ம்
இந்த மாதிரி பயன்படுத்துதல் வந்து சரிதானா?
மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். நீங்கள் வளர்ச்சி பெற்ற மனிதர்களுடைய அத்தனை நபருடைய வீட்லேயும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய வரவேற்பறையை ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் பண்ணி ஒரே ஒரு ஃபோட்டோ, ஒரே ஒரு விளக்கு அழகாக எரிந்து கொண்டிருக்கும். தினசரி அந்த வீட்டில் உள்ள நபர்கள் நிறைவான வழிபாடு செய்வார்கள். ஆகையினால் இந்த வரவேற்பறையில் சிறிய அளவில் நாம் இறைவனை நிறுத்தி பிரம்மாண்டமான விளக்கு ஜோதியின் மூலம் 5 விளக்கு முகமாக அல்லது வந்து 2 5 விளக்கு முகம் உள்ள விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி தீப வடிவாக வரவேற்பறையில் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய பூஜை அறைகளுக்கு சக்தி அதிகமாக, அதனால தாராளமாக வைக்கலாம்.
ரொம்ப அருமையாக கன்னி மூலையில் ஆரம்பித்து பூஜை அறை வரைக்கும் தெளிவான ஒரு தகவலாக கொடுத்துருக்கீங்க சார். நன்றி.
நல்லதுமா. இறைவன் உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான நல்ல பலன்களை அளிக்கட்டும். வெற்றிவேல் முருகா.